ஆயிரம் முறை காயப்பட்டாலும் தன்னை ஒரு முறை கூட காயப்படுத்தாத உறவு அம்மா. மறுபிறவி இருந்தால் செருப்பாக பிறக்க வேண்டும், என் அம்மா காலில் மிதிபட அல்ல. என்னை சுமந்த அவளை ஒரு முறை நான் சுமப்பதற்கு.
வணக்கம். 26ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு தாயும் மாமியுமான அமரர் சின்னையா இராசபூபதி அவர்களின் திதியை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு உணவு வழங்கியவர்கள் திரு சின்னையா கிருபாகரன், திருமதி கிருபாகரன் ஞானகௌரி இவர்களால் இப்பணிகளுக்காக ரூபா 35,000 அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.